அது அதிகார பகிர்வு சாத்தியக்கூறாகுமா?
இல்லை அப்படின்னா
சாத்தியமாகுமா 2026?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அவங்க தேர்தல் ஆணையத்தில் இரட்டை சின்னம் அதிமுக அந்த கட்சி பேர் வந்துட்டு சிக்கல்ல இருக்கு. மத்திய அரசுடைய ஆதரவு இல்லாம உங்களுடைய கட்சிக்கான எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இபிஎஸோ நாளைக்கு யாருன்னா அதிமுக தலைமைக்கு வரலாம். ஆனால் இந்த இரட்டை என்ற சின்னம் இருக்கு இல்லையா, அதுதான் மக்கள் மனசுல இடம்பெற்றிருக்கு. அப்ப அந்த இரட்டைலை தக்க வைக்கிறது தான் பெரிய புத்தாகத்தான அரசியல் சாதுரியம். தவெகவுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு பார்த்தீங்கன்னா அது அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியோடைய கூட்டமாக இல்லை, ரசிகர் மனப்பான்மைகள் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியாக நெருக்கடிக்கு எதிர்கொள்ளக்கூடிய கட்சியாக தவெக தான் இருக்குது. எங்களுடைய கூட்டங்களுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க போலீஸார்ன்றப்போ அத்தனை கிலோமீட்டருக்கு ரோட் ஷோக்கு மட்டும் யார் அனுமதி கொடுத்தா? அப்போ நீங்கள் உங்க திமுக வந்துட்டு எதிரின்னு சொல்றது எந்த விதத்தில் சரி, இல்லாட்டி எந்த விதத்தில் தவறு? சமீபத்தில் தொல் திருமாவளவனுடைய பேச்சு என்னன்னா, வெளிப்படையான பேரம் தான். வெளிப்படையான பேரம் என்னன்னா, எனக்கு தாவேக்கால மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது, திமுக உங்க தலைமையை நம்பி நான் அதை வாய்ப்பு வேணான்னு சொன்னேன். அதிமுக பாஜக கூட்டணியிலையும் எனக்கு பெரிய அழைப்பு இருந்தது, திமுக தலைமையை நம்பி நான் அதை வேணான்னு சொன்னேன். ஒரு வெளிப்படையான பேரம் தான். இன்னைக்கு அன்புமணி தான் களத்தில் இறங்கி அந்த எல்லா மாநாட்டு பணிகளையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு. எல்லா மூத்த நிர்வாகிகளும் அவருக்கு தான் பயணிச்சு இருக்கிறாங்க. ஸோ அந்த சித்திரை நிலவு நாள் விழா அது முடிந்தால் மட்டும்தான் பாமகவுடைய அடுத்த கட்டத்தை நகர்வை நாம் சொல்ல முடியுமே தவிர அதுவரை தைலாபுர கணக்கை நம்மளால் கணிக்கவே முடியாது. அதிமுக பாஜக அந்த கூட்டணியை விட்டுட்டு தவெக உள்ள கூப்பிடுற முட்டாள்தனமான முடிவை EPS எடுக்க மாட்டார்.
பாஜக இருந்தால் தவெக வரமாட்டாங்கல்ல?
அதிமுக தலைமையிலான கூட்டணி நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்க. பாஜக கூட்டணி இல்லை, பாஜக தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் இருக்க முடியாது. நான் அதிமுக கூட்டணி, ஏன்னா எங்களுடைய அரசியல் எதிரி தமிழ்நாட்டில் திமுக, அவரை வீழ்த்துறதுக்கு நாங்கள் கரம் கொடுத்துருக்கோம். பிறகு கொள்கை எதிரியை நாங்கள் பார்த்து பண்ணுற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்றீங்க? நல்ல பஞ்சுன்னு தான் சொல்வீங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த ஊடகவியலாளருமான திரு அரவிந்த்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வெல்க தமிழ்.
கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கிறதா பார்க்குறீங்க தமிழக அரசியல் வட்டாரத்தில்?
அதிமுக தவெக கூட்டணி தான் முதல்ல உருவாகி இருக்கக்கூடும், உருவாகி இருக்கணும். அது ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் மறைமுகமாக நடந்துட்டு தான் இருந்தது. கிட்டத்தட்ட சரிபாதி 117 தொகுதிகள்லாம் vijay தரப்பில் கேட்கப்பட்டதாகவும் துணை முதலமைச்சர் பதவி தாங்கன்னு சொல்லி கேட்கப்பட்டதாகலாம் பேசுது. அதோடைய நம்பகத்தன்மை எவ்வளோன்னு தெரியல. ஆனால் கட்சியை ஆரம்பித்து ஒரு 52 வருஷம் ஆகுது. பொன்விழா இப்போ தான் முடிச்சிருக்காங்க அதிமுக. இப்படிப்பட்ட கட்சியில் வந்துட்டு திமுக தவெக ஆரம்பித்து ஒரு வருஷம் 3 மாதம் தான் ஆகியிருக்கு. இந்த கட்சி வந்துட்டு பேரம் பேசுறதுன்றதை இப்போ இருக்கிற தலைமையை கண்டிப்பாக ஏற்றுக்காது, அதை என்கரேஜும் பண்ணாது. நமக்கு திமுக வீழ்த்துவதற்கு வாக்குகளை கவரக்கூடிய கட்சிகளும் தலைவர்களும் தேவை. அந்த அடிப்படையில் vijayட்ட ஒரு அப்ரோச் இருந்திருக்கு. அது அவருக்கு அவர் மிதமிஞ்சி நாம் இப்போ ஒரு முதலமைச்சர்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிற மாதிரியான ஆட்கள் தான் அவரை சுற்றி இருக்கிறாங்க. அதனால் அவர் சரியாக கையாளல, அரசியல் பக்குவத்தோடு அவர் அதை அணுகலை. அதனால் அந்த வாய்ப்பு முடிஞ்சுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து மிஞ்சிருக்கிற ஒரே ஆப்ஷன் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய அரசியல்கள்லாம் ஒரு அணியில் சேர்க்கணும். அப்போது தேர்தல் கூட்டணி வேறு, கொள்கை கூட்டணி வேறுன்றது eps அன்றைக்கே சொல்லியிருந்தார். அந்த வகையில் தான் இது 2026 தேர்தலுக்கான ஒரு கூட்டணியாக அதிமுக பாஜக உருவாயிருக்கு. கண்டிப்பாக வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து உட்கட்சி பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கு. அவங்க தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னம் அதிமுக அந்த கட்சி பேர் வந்துட்டு சிக்கலில் இருக்குது. மத்திய அரசுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் இந்த உங்களுடைய கட்சிக்கான எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இபிஎஸோ நாளைக்கு யாருன்னா அதிமுக தலைமைக்கு வரலாம். ஆனால் இந்த இரட்டை என்ற சின்னம் இருக்கு இல்லையா, அதுதான் மக்கள் மனசில் இடம் பெற்றிருக்கு. அப்போ அந்த இரட்டைலை தக்க வைக்கிறது தான் பெரிய புத்தாலித்தன அரசியல் சாதுரியம். எவ்வளோ விமர்சனம் நீங்கள் வச்சாலும் எடப்பாடி பழனிசாமி மேலே கட்சியை காப்பாற்றிருக்கார், இரட்டை இலை சின்னத்தை தக்க வச்சிருக்கார். அந்த வகையில் பாஜகவோட கூட்டணி அவர் கிடைச்ச முதல் வெற்றி இரட்டை இலை சின்னம். இது சிறப்பான ஒரு முடிவு தான், அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மை ஓட்டுகள்லாம் போயிடுமே அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் சொல்லப்படும் போது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிலாம் தனியாக தானே நின்றுது. அப்போது 39 இடங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி தானே எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணாங்க? அப்போ சிறுபான்மையோர் ஓட்டு போட்டு தான் ஒரு தொகுதியிலாச்சும் நீங்கள் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ஒரு எம்பியாச்சும் உங்களுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரல? அப்போ சிறுபான்மையினர் நமக்கு பாஜக கூட கூட்டணி வைத்தாலும் வாக்களிப்பது குறைவு, பாஜக கூட கூட்டணி வைத்தால் முற்றிலுமாக பண்ணாமல் போகிறாங்க. ஸோ அப்போ பொது வாக்காளர்கள்
நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஒற்றுமைப்படுத்தி பார்த்துக்கிறதா இங்க வேற வேற?
ரெண்டு வேறு வேறு நிலைப்பாடுகள் தான். ஆனாலும் கூட அதிமுக வாக்கு வங்கின்னு சொல்லக்கூடிய இருக்கு இல்லையா, அதில் தொய்வு ஏற்பட்டிருக்கா தொய்வு ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தா அவங்களுக்கு இருக்கிற அந்த எண்ணிக்கை அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ பாஜக வருகையினால அவங்களுக்கு ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. அப்படின்றப்ப தேர்தலுக்கு நமக்கு திமுக வீழ்த்துவதற்கு ஒரு படைபலம் தேவை. அந்த படைபலத்துக்கு பாஜக உள்ள அழைச்சிருக்காங்க. அதே போல் இன்னொரு வார்த்தையை அவர் சொல்கிறாருன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பொறுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அப்போ மறைமுகமாக vijayக்கிட்ட இன்னொரு வகையான அந்த பாரு.
எஸ், நானும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன்.
சரி கேள்வி நீங்களே கேட்டுருங்க.
இப்போது ஏன்னா இன்னமும் கூட பேசப்படுறதோ, அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்தாலும் கூட நீங்கள் சொல்றது போல் ஆகஸ்ட் மாதம் வரும்போது கூட அது பேசலாம். என்னன்னா, தவெக கூட போவதற்கான, அதாவது பாஜகவை விட்டுவிட்டு தவெக கூட போவதற்கான, அதிமுக போவதற்கான பாசிபிலிட்டிஸ் இன்னமும் தென்படுகிறதா? ஏன்னா நீங்கள் சொன்ன vijay செய்த தவறு இருக்கு இல்லையா, நெகோசியேஷனில் பண்ண தவறை இப்போ அவர் உணர்ந்திருப்பார். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த தவறுகளை அவர் சரி செய்துக்குவார். அதற்கான உத்தரவாதம் கிடைக்கும் பட்சத்தில் திரும்பவும் அதிமுக தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறதா?
அதிமுக பாஜக அந்த கூட்டணியை விட்டுட்டு தவெக உள்ள கூப்பிடுற முட்டாள்தனமான முடிவை EPS எடுக்க மாட்டார். ஏன்னா
இல்லை, ஏன்னா பாஜக இருந்தால் தவெக வரமாட்டாங்கல்ல.
இல்லை, அவர் கொள்கையை எதிரின்னு சொல்கிற அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அப்படின்னா எவ்வளோ மாற்றங்கள் நான் பார்த்துருக்கேன். விடுதலை சிறுத்தைகள் இவ்வளோ விமர்சனம் பண்ணாங்கன்னா அவன் வந்துட்டு பாஜக கூட்டணியில் இருந்தும் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல அது ஒரு விஷயமே கிடையாது. தவெக இவங்க கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி நாங்கள் இருக்கோம்னு சொல்லிடுவாங்க. பாஜக கூட்டணி இல்லை, பாஜக தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் இருக்க முடியாது. நான் அதிமுக கூட்டணி, ஏன்னா எங்களுடைய அரசியல் எதிரி தமிழ்நாட்டில் திமுக, அவரை வீழ்த்துறதுக்கு நாங்கள் கரம் கொடுத்துருக்கோம். பிறகு கொள்கை எதிரியை நாங்கள் பார்த்து பண்ணுற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்ல பஞ்சுன்னு தான் சொல்லுவீங்க. அதனால் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அது இறுகியாக இருக்குது, ஒரு கான்கிரீட் போல் இப்போ சிமெண்ட் போல் இருக்குது. இப்போ வந்தாங்கன்னா விஜய்க்கு எவ்வளோ இடம் கொடுக்குறதுன்றதான் சிக்கல். அப்போ அவர் 100 சொச்ச இடங்கள் கேட்டவர், இப்போ அவருக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 234 தொகுதியில் வந்துட்டு ஒரு 150லேருந்து 160 இடங்கள் அதிமுக நின்னா மட்டும்தான் அவங்க தேர்தல் அந்த கூட்டணியுடைய தலைமை பொறுப்புக்கு இருக்க முடியும். ஸோ ஏற்கனவே ஒரு 20-25 இடங்கள் வந்துட்டு கடந்த தேர்தலில் பாஜக கொடுத்துருக்காங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒரு 20-25 நினைக்கிறேன், 25. அப்போ கூடுதலாக ஒரு 10 இடங்கள் அவங்க கேட்பாங்க. அப்போ 30லேருந்து ஒரு 40 இடங்கள் வந்தால் 200 தொகுதி இங்கேயே முடிஞ்சிச்சு. அப்போ விஜய்க்கு நீங்கள் 30 தொகுதி கொடுப்பீங்களா? அந்த 30 தொகுதி ஒத்துட்டு அவர் வருவாரா? அப்போ அந்த இடத்துல இல்லை. அப்போ அவர் நிபந்தனை ஒருவேளை வைக்கிறாரு வச்சிங்களேன், பாஜகவை நீங்கள் விட்டுட்டு எனக்கு வந்துட்டு 100 தொகுதியில் கொடுக்குன்னா இதை அவர் முன்னாடியே செஞ்சுருக்கணும். So miss the golden opportunity. அதனால் இனிமேல் அப்படி வரல. வேறு ஏதாச்சும் அவருக்கு ஆதாயங்கள், உங்களுக்கு அமைச்சர்கள் இப்படியான இடம் கொடுக்குறோம், இல்லாட்டி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் இந்த மாதிரியான பண்ணுறோம், இல்லை குறைந்தபட்சம் வேறு ஏதேனும் அவருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவரை திருப்திப்படுத்த மாதிரியான திரைமறை வேலைகள் வேறு ஏதாச்சும் அவருக்கு பண்ணித்தரக்கூடும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ஒருவேளை அவர் வரக்கூடும். இல்லைன்னா இப்போ என்னுடைய கணிப்படி 90% அவருடைய கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் பூத் கமிட்டி கமிட்டியில் பேசுகிறதாகட்டும் மற்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஒரு மிதமிஞ்ச ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு நான் நம்புகிறேன்.
அப்படி அவர் அந்த தவெகவினுடைய பூத் கமிட்டி மீட்டிங்கில் அவர் பேசினதில் நீங்கள் பர்டிகுலர்லி கவனித்த பாயிண்ட்ஸ், இந்த பாயிண்ட்ஸை இவர் சொல்கிறார்னா இதற்குரிய செயல்பாடுகள் அவர் செய்திருக்கிறாரா, அப்படி கவனிக்கிற விஷயங்கள் என்ன? அந்த அந்த ரோட் ஷோவை வைத்து பேசப்பட்ட அரசியல், ஏன்னா ஒரு பக்கம் உதயநிதியும் பண்ணார்ல, அப்படி அந்த கோவையில் நடந்த விஷயங்கள் தவெகவை மையப்படுத்தி.
தவெகவை பற்றி பேசும்போது பூத் கமிட்டி கூட்டம், ஆனால் 100 மாவட்ட செயலாளர் நியமிக்க போகிறோம் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியான்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னும் கூட சில மாவட்ட செயலாளர்களை அவங்க நியமிக்கவே இல்லை. மாவட்ட செயலாளர்களையே இன்னும் கட்சி ஆரம்பித்து 15 மாதம் ஆகுது, மாவட்ட செயலாளர்களே இன்னும் முழுமையாக அவங்க வந்துட்டு நியமிக்கலை. ஆனால் பூத் கமிட்டி கூட்டத்தை வந்து ரொம்ப ஆர்வமாக பேசுகிறாங்க. ஒருவேளை மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படாத மாவட்டங்களில் பூத் கமிட்டியை யார் வந்து கையாளுவா? நேரடியாக பொதுச் செயலாளர் ஆனந்தே கையாளுவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ இன்னும் அவங்க உட்கட்டமைப்பை முழுமையாக செஞ்சு முடிக்கலை அப்படின்றது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, கோயம்புத்தூர் நடந்த அந்த தவெகவுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு பார்த்திங்கன்னா அது அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியோடைய கூட்டமாக இல்லை, ரசிகர் மனப்பான்மைகள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா கதவை ஒட்டச்சிக்கிட்டு, காம்பவுண்ட் சுவர் எகிரி குதிச்சுட்டு, பவுன்சர்ஸில் தள்ளி விட்டுக்கிட்டு, சேரெல்லாம் ஏறி பிடிச்சிக்கிட்டு, ஸ்டேஜில் வந்துட்டு மொதல் பாதி பேசுகிறாரு ஆனந்த் வந்துட்டு நம்மளுடைய ஒழுக்கத்தை பற்றி நம்ம ஊருக்கே தெரியுன்றார். கொஞ்ச நேரத்துலேயே அவரே வந்துட்டு இப்போ இறங்க போறியா இல்லையான்ட்டு அப்படியே ஆஃபீஸை தொண்டை நரம்பு புட்டைக்கு அவர் கத்துறார். அப்போ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அரசியலுக்கு வரக்கூடிய இளைஞர்கள், அரசியலுக்கு வாங்க தானே கூப்பிட்றாங்க, அரசியலுக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். இந்த சமூகத்தில் இந்த தீங்கு இருக்குது, இந்த கேடு இருக்குது, இதை மாற்றத்தை நம்ம உண்டு பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு பண்பாடும் இருக்கும். நேற்று திரண்டவங்ககிட்ட வெறும் ரசிக மனப்பான்மை மட்டும்தான் இருந்தது. நேற்றுன்றது அந்த கோயம்புத்தூரில் திரண்டவங்க பார்த்தீங்கன்னா வெறும் ரசிக மனப்பான்மையாக இருந்தது. நம்ம திரையில் பார்த்து ரசித்த நம்மளுடைய நட்சத்திரத்தை நம்ம கிட்ட பாத்திர மாட்டோமா, தொட்டு பாத்திர மாட்டோமா, செல்ஃபி எடுத்துட மாட்டோமா, நம்ம குரல் கொடுத்துட மாட்டோமா, நம்ம போடுற மாலை அவர் தோளுக்கு போயிடாதா, நாம் போடுற துண்டு எடுத்து அவர் தோளில் போட்டுக்க மாட்டாரா, அவர் வீசக்கூடிய துண்டு நம்ம கையில் கிடச்சிடாதா, இந்த மாதிரியான ஒரு ரசிக படை தான் அங்கே இருந்ததே தவிர நேரடியாக வாக்குச்சாவடி முகவர்களாக ஒரு பூத் கமிட்டியில் உட்காந்துட்டு வாக்குச்சாவடி பட்டியலை கையில் வச்சுக்கிட்டு எந்த தெருவில் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, ஏன் அவங்க வரல, அங்கே இருக்கிற பெரியவங்க ஓட்டு என்ன, சின்னவங்க ஓட்டு என்ன, அப்படி கணக்கு பார்த்து திமுகவோட பூத் ஏஜென்ட் என்ன பண்ணுறாரு, அதிமுகவோட பூத் ஏஜென்ட் என்ன பண்ணுறாரு, நாம் என்ன பண்ணணும், திண்ணை பிரச்சாரத்துக்கு என்ன பண்ணணும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்முடைய கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கொள்கையில் பேசுறதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ணணுன்ற இந்த சிந்தனை இருக்கிறவங்ககிட்ட இவ்வளோ பதற்றம் இருக்காது, இவ்வளோ கோபமோ இவ்வளோ வெறியோ இவ்வளோ ஆவேசமோ இருக்காது. அங்கே இருந்ததெல்லாம் இதுதான். அப்போ அவங்களாம் வந்துட்டு வாக்குச்சாவடி முகவர் இல்லை. ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர் திரண்டாங்க இல்லையா, அதில் 10% பேர் மட்டும்தான் அரசியலுக்காக வாக்குச்சாவடி முகவர்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருப்பாங்களே தவிர 90% பேர் வெறும் ரசிக மனப்பான்மையில் திரண்டவர்கள் மட்டும்தான். இவர்கள் வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுமா, இல்லை இவர்கள் அவர் வெற்றி பாதைக்கு கொண்டு போவாங்களான்னா எனக்கு டவுட்டு தான். ஏன் அந்த டவுட் வருதுன்னா, இதே vijay தான் நடித்த குருவி போன்ற படம், சுறா போன்ற படம், புலி போன்ற படத்தெல்லாம் தோக்கடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த படத்தில் அவங்களுக்கு பிடிக்கல. அதில் vijay தான் நடிச்சிருந்தார், கில்லி படத்தில் நடித்த vijay தானே சுறாலே நடிச்சிருந்தார், லியோ படத்தில் நடிச்சது தானே புலி படத்தில் நடிச்சிருந்தார். அப்போ இந்த படங்களை வெற்றி பெற வச்ச அவருடைய ரசிகர்கள் ஏன் இந்த படங்களை தோல்வி அடைய வச்சாங்க? அப்போ தங்களுக்கு பிடிக்கலன்னா இதே ரசிகர்கள் திரையரங்கு விட்டு வெளியே வர தயாராக இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும்? இதே ரசிக மனப்பான்மை வரும்போது திமுக சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதி, அதிமுக சொல்லக்கூடிய வாக்குறுதி, தவெக சொல்லக்கூடிய வாக்குறுதி, அப்போ இந்த வாக்குறுதி நல்லா இருக்கே, அப்போ இந்த பக்கம் போகலான்ற இந்த லாயல்ட்டின்னு இருக்குல்ல, கொள்கையோட கோட்பாட்டோட ஒரு கட்சி அணுகக்கூடிய அந்த மனப்பான்மை வரும்போது புலிப்படமும் சுறா படமும் குருவி படமும் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா எங்கள் தலைவர் நடித்த படத்தை அவர் எவ்வளோ முக்கியம் இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம்னு சொல்லக்கூடியவங்க இருந்தாங்கன்னா, ஏய் இவ்வளோ லாயலான ஒரு ரசிகர் படை இருக்குது, அப்போ இது கண்டிப்பாக ஓட் பேங்காக கன்வெர்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. சினிமாலேயே அவருடைய படத்தையே தோற்கடிச்சவங்க தான் இந்த ரசிகர்கள்.
இந்த அரசியல் மயப்படுத்துதல் அப்படிங்கிறத மையப்படுத்தி இதெல்லாம் இப்போ பார்வை இருக்கும் பொழுது அவருடைய முதல் வெளியில் வர அந்த பிரவேசமாக இருக்கட்டும், கட்சி ஆரம்பிச்சப்போ இருந்த நிலையாக இருக்கட்டும், அதிலிருந்து இப்போ சிறிதளவேனும் அந்த அரசியல் மயப்படுத்துதல் நடந்திருக்கிறதாக பார்க்குறீங்களா அவங்க மத்தியில்?
விக்கிரவாண்டியில் நடந்த அந்த கொள்கை அறிவிப்பு கூட்டமும், அதுக்கப்புறம் கட்சியோட முதலாம் ஆண்டு கூட்டம், அதுக்கப்புறம் இந்த வாக்குச்சாவடி முகவர்கள், இந்த மூன்று தான் முக்கியமாக அவர் நேரடியாக களத்தில் இறங்கி பேசியிருக்கிறார். அந்த முதல்ல விக்கிரவாண்டியில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. ஒரு படத்துக்கான பெரிய ஓப்பனிங் மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கான ஸ்பீச் ப்ரிப்பரேஷன்லேருந்து அந்த செட்டு டிசைன்லேருந்து எல்லாமே பக்காவாக இருந்தது. அதனால் அந்த டெலிவரன்ஸ் வந்துட்டு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆச்சு. ஒவ்வொரு ஒரு 2.5 மணி நேர படத்தில் மொதல் ஓப்பனிங் சீனுக்கு ரொம்ப மெனக்கெடுவாங்க, அதுக்கப்புறம் கதை நடந்து போயிட்டே இருக்கும். இன்டர்வல் பிளாக்குக்கு கொஞ்சம் மெனக்கெடுவாங்க, கதை நடந்து போயிட்டே இருக்கும். கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் மெனக்கெடுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு சீனையும் நீங்கள் வந்துட்டு செதுக்க முடியுமானா நீங்கள் படமே எடுக்க முடியாது, வெறும் ரீல்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். அப்படின்றப்போ அந்த கூட்டத்துக்கு ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது. அதுக்கப்புறம் பெரிய செயல்பாடுகள் எதுவும் இல்லை. கட்சியோட முதலாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாக்கு ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியிருந்தது, வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்துக்கு ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது. இப்படி ஒரு சீரான இடைவெளிக்கு விட்டு விட்டு தான் அவரால் பண்ண முடியுது தவிர களத்தில் இறங்கி நித்தம் நித்தம் செய்தியாளர்களை சந்திச்சோ மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கியோ நேரடியாக வராத பட்சத்தில் இருக்கும் அவர்கிட்ட மாற்றம் வந்துட்டதா நான் நினைக்கல. இன்னும் சொல்ல போனால் விக்கிரவாண்டியில் பேசின ஸ்பீச்சுக்கும் கோயம்புத்தூரில் பேசின ஸ்பீச்சுக்கும் பெரிய லேக் இருக்குது. அங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 45-50 நிமிஷங்கள் அவரால் பேச முடிஞ்சது. இந்த இடத்துல ஒரு 4.5 நிமிஷம் மட்டும் தான் அவர் பேசினார். ஒரே ஒரு வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி பெற்றேன்னா அங்கே பேசியிருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் அவர் பேசுறதுக்காக நிர்பந்திக்கப்பட்டிருக்காரு. இல்லாட்டி கட்சி ரசிகர்களையோ தொண்டர்களையோ தக்க வைக்க அவர் பேசினார். ஆனால் அங்கேயே சில தடுமாற்றங்கள் இருக்குது. அவருக்கு சொல்ல வந்தது முழுமையாக சொல்லலை, பொய் சொல்லி இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாதுன்றது ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட். ஸோ அதுலேருந்து எனக்கான டேக்அவேன்னு ஒன்றும் இல்லை. விக்கிரவாண்டியில் எனக்கு ஒரு சில டேக்அவேஸ் இருந்தது, கோயம்புத்தூரில் எனக்கு எந்த டேக்அவேவும் இல்லை. இதுதான் கருத்தரங்குக்குள்ளே நடந்தது. ரோட் ஷோன்றது எங்கள் கூட்டத்துக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியாக நெருக்கடிக்கு எதிர்கொள்ளக்கூடிய கட்சியாக தவெக தான் இருக்குது. எங்களுடைய கூட்டங்களுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க போலீஸார்ன்றப்போ அத்தனை கிலோமீட்டருக்கு ரோட் ஷோக்கு மட்டும் யார் அனுமதி கொடுத்தா? அப்போ நீங்கள் உங்க திமுக வந்துட்டு எதிரின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி, இல்லாட்டி எந்த விதத்தில் தவறு? உங்களுக்கு யார் எவ்வளோ பெரிய அனுமதி கொடுத்தா? போக்குவரத்து சிக்கல், உயிரிழப்புகளுக்கான வாய்ப்பு, ஏன் விபத்தே நடந்தது, 2-3 விபத்தே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ரோட் ஷோக்கில் எப்படி உங்களுக்கு அனுமதி கொடுத்து கிடைச்சாங்க? அந்த ரோட் ஷோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அரசியல் மாற்றமாக மாற்றிருக்கான்னா அவர் தன்னை ஒரு மிகப்பெரும் தலைவராக சுற்றி இருக்கிறனால சொல்லப்பட்டதுனால அவர் அந்த சிந்தனை இருக்கிறார். இன்னும் அவருடைய ரசிகர்கள் அவருடைய தொண்டர்களாக கன்வெர்ட் ஆகலை, இன்னும் அரசியல் மயப்படுத்தப்பட்ட பார்வைக்கு அவங்க திரும்பலை.
அந்த ரோட் ஷோவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருந்த வரவேற்பு வந்து ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்திலிருந்து கவனிக்கப்படுது தான், ஒரு வகையில் கவனிக்கப்படுது தான். அது அவருக்கான ஒரு மிகப்பெரிய வரவேற்பு தான். இதில் முக்கியமாக வந்து எல்லாருமே ஆர்கானிக்காக வந்து கூடின கூட்டம் அப்படின்ற பார்வையில் அது பார்க்கப்படுது. அதே நேரம் சைட் பை சைட் இந்த பக்கம் பார்த்தா உதயநிதி அவர்கள் ஒரு ரோட் ஷோ அப்படின்றது நடக்குது. இப்போ அதை பொறுத்த வரைக்கும் அதற்கு வந்தவர்கள் அவர்கள் எப்படி வரவழைக்கப்பட்டார்கள் இப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ அந்த இடத்துல உதயநிதி அவர்களுடைய ரோட் ஷோ அந்த இடத்துல அவர் இங்கே ஒரு நடந்திருக்கு, நம்மளும் இந்த இடத்துல நடத்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்தின் பேரிலோ இல்லை வேறு ஏதோ ஒரு திட்டத்தின் பேரிலோ அது நடத்தப்பட்டதாக பார்க்கிறீங்களா? அப்படி நடத்தியதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம அப்படின்னு.
விஜயோடைய ரோட் ஷோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, எந்த அளவுக்கு ரசிகர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க, அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள் அங்கே இல்லைன்னு சொல்லக்கூடிய அதே அளவுக்கு இளம் பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா? நீங்கள் இன்றைக்கி வாக்குப்பதிவு தேர்தல் நடந்தாலும் வாக்குப்பதிவு சதவீதத்தில் பெண்களுடைய அளவு கொஞ்சம் கம்பேரிட்டிவ் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நேரடியாக ஒரு குறிப்பிட்ட தலைவர் நோக்கிய பெண் தொண்டர்களுடைய பெண் வாக்காளர்களுடைய ஈர்ப்புன்றது இந்த காலகட்டத்தில் இல்லை. அப்படி மாஸ் லீடருக்கான யாருமே இல்லை. ஆனால் vijay அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்குகள் சிதறக்கூடும், ஆனால் அங்கே இருக்கிற இளம் பெண்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக சிதறத்துக்கு வாய்ப்பு கம்மி. இதுதான் உண்மையான டேக்அவே. ஏன்னா சமூகத்தில் 100 பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்க போக முடியுமா வர முடியுமான்ற பயம் இருக்குல்ல, பெண்களுக்கே இருக்கும். வீட்லேயே கூட நீ போயிட்டு வாமான்னு சொன்னால் கூட ஐயோ நான் போகலாமா அவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை மீறி தங்களுக்கு திரையில் பார்த்த ஒரு பிம்பத்தை பார்த்து ரசிக்கிறதுக்காக அவங்க வந்து நிற்கிறாங்க. இந்த ஈர்ப்பு இருக்கு இல்லையா, இந்த ஈர்ப்பு பெண்கள், இளம் பெண்கள் வாக்குகள் கண்டிப்பாக விஜய்க்கு கணிசமாக மாறுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை ரோட் ஷோ கொடுத்துருக்கு. அதே போல் உதயநிதிக்கு நடந்தப்பட்ட அந்த ரோட் ஷோன்றது எப்படின்னா, கண்டிப்பாக அந்த இடத்துல கோயம்புத்தூரில் அதிமுக பாஜக தான் முக்கியமானு பேசிட்டு இருந்த இடத்துல அதை உடைச்சாங்க தேர்தலில். அதுக்கு பிறகு வேறு யாருக்குமே எங்களுக்கு தான் வரவேற்பு இருக்கணும் போது vijay அந்த இடத்துல ஒரு வரவேற்பு கொடுத்துட்டார். அப்போ நாங்கள் அரசியல் ரீதியாக அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்கணும். அப்படி நடந்த ஒரு ரோட் ஷோ தான் அது. விஜயை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் திரண்டாங்க. அதுக்கான கூட்டம் கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்தா கூட திரள முடியாது. குறிப்பாக பெண்கள்லாம் வந்து நின்றுட்டு மாலையை தூக்கி போகிறதோ இந்த குரல் கொடுக்குறதோ நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் வீடியோவில். இதை வந்துட்டு ஒரு அரசியல்வாதிக்கு நேரடியாக பார்க்க முடியாது. அப்படின்னா vijay முழு நேர அரசியல்வாதியாக யாரும் பார்க்க அங்கே திரளலை. இங்கே சொற்ப எண்ணிக்கையில் வந்திருந்தாலும் இது அரசியலுக்காக வந்த ஒரு கூட்டம். இது பர்மனன்ட் ஓட் பேங்க்.
இல்லை, அரசியலுக்காக வந்த கூட்டம் அப்படின்னாலும் அந்த இடத்துல ஒரு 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 மிகப்பெரிய அரசியல் கட்சியாக இருக்கிற திமுகவிற்கு ஆர்கானிக்காக கூடிய கூட்டமா, இல்லை அதுவும் காசு கொடுத்து வரவழைக்கப்பட்ட?
அங்கே இருக்கிற இது மாதிரியான விஷயத்துக்குள்ளே நம்ம நுணுக்கமாக போக முடியாது. எல்லா ஒரு அரசியல் அமைப்புகளுமே தங்களுக்கு ஆட்கள் திரட்டுறதுக்கு பல்வேறு வியூகங்களும் வச்சுருக்காங்க. இன்றைக்கி யாருக்குமே உங்களுக்கு வேலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது சார், நான் என் வேலையை விட்டுட்டு நான் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறேன்றப்ப அதில் எனக்கு ஆதாயம் எல்லாம் யாருமே போகிறதில்ல. அப்படின்றப்போ தங்களுக்கு ஆதர்ஷ புருஷனை தேடி என்னோடய வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்கு 1000 ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு, நான் இதை விட்டுட்டு நான் போவேன்னு சொல்லும்போதுக்கு யாரும் தயாராக இல்லை. எல்லாருக்குமே குடும்ப தேவைகள்னு இருக்குது. அதை மீறி அவங்க போகிறாங்க அப்படின்னா அது ஈடுகட்டப்பட்டால் மட்டும் தான் போவாங்க. இது அப்படி மட்டும் தான் புரிஞ்சுக்கணுமே தவிர இதுக்கு நம்ம எடைக்கெடை எவ்வளோன்ற கணக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. பிரைம் மினிஸ்டர் வராரு, அவரே காரில் ரோட் ஷோ பண்ணுறாரு, அப்போயே சில பேர் எட்டி பார்க்குறாங்க. அவங்களாம் யார்? தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது இல்லைன்னு. அப்புறம் அப்படி அந்த கூட்டம் எப்படி திரண்டது? அப்போ பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணாங்க? அதே அளவுக்கு தானே இங்கேயும். அப்போது அவர் பண்ணாருன்றதுக்காக கவுண்டர் தான் இது பண்ணப்பட்டதுன்ற வரைக்கும் தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அந்த கூட்டம் இந்த கூட்டம் அப்படின்றது இல்லை. அதுக்கு பின்னாடி வந்த இளம்பெண்கள் கூட்டம் கண்டிப்பாக விஜயை பார்க்கறதுக்கு ஆர்வமாக திரண்டு வந்த கூட்டம். இங்கே இருந்த கூட்டம் முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தத்தில் ஊரில் அந்த இளைஞர்கள் அதுக்குண்டான அந்த கட்சி கட்டமைப்புக்காக திரண்ட கூட்டம். இவ்வளோதான்.
ஓகே, thirumavalavan அவர்கள் திடீர்னு சில நாட்களாக, அதாவது திமுகவை நம்பி மட்டுமே விசிகா இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற அந்த விஷயம் அது வந்து அரசியல் வட்டாரத்தில் எப்படி புரிந்து கொள்ளப்பட்டது, அதற்கப்புறம் அவர் கொடுத்த விளக்கம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ அதிமுக தவெகவுக்கான கூட்டணி கதவுகளெல்லாம் நான் அடைச்சிட்டேன் அப்படின்னு பேசினது, இங்கே விசிகாவை மையப்படுத்தி திமுக கூட்டணி எப்படி இருக்கிறதுன்ற ஒரு புறம் விசிகாவினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும், அண்ட் மோர் ஓவர் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்னாடி போனால் திமுகவினுடைய கூட்டணி 2026 மையப்படுத்தி எப்படி இருக்க போகிறது, இனி வரும் காலங்களில் ஏதாவது மாற்றம் தென்படுமா அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லையா? ஸோ அதில் விசிகாவின் வழியாக திமுக கூட்டணி எப்படி பார்க்கிறது?
விசிகாவுடைய பார்வையில் பார்க்குறதுனா, விசிகா வந்து சமீபத்தில் தொல் திருமாவளவனுடைய பேச்சு என்னென்னா ஒரு வெளிப்படையான பேரம் தான். வெளிப்படையான பேரம் என்னென்னா, எனக்கு தாவேக்கால மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது, திமுக உங்கள் தலைமையை நம்பி நான் அந்த வாய்ப்பு வேணான்னு சொன்னேன். அதிமுக பாஜக கூட்டணியிலையும் எனக்கு பெரிய அழைப்பு இருந்தது, திமுக தலைமையை நம்பி நான் அதை வேணான்னு சொன்னேன். அப்படின்ற தகவலை பொது வெளி மூலியமாக நேரடியாக முதலமைச்சருக்கும் திமுக தலைமைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த பாருங்கள், எனக்கு போன தடவை இத்தனை சீட்டு தான் கொடுத்தீங்க, எனக்கு இந்த இடத்துல எவ்வளோ சீட்டு கொடுக்க போகிறாங்கன்ட்டு தகவல் உங்களுக்கு தெரியும், நான் அதை வேணான்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல எனக்கு எவ்வளோ சீட்டு தரப்போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னு தெரியும், அதையும் நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ போன முறை கொடுத்த எண்ணிக்கையில் எனக்கு சீட்டு தராதிங்க, கூடுதலாக 5 இடங்கள் எனக்கு வேணும் அப்படின்றதுக்கான ஒரு மறைமுகமான கோரிக்கை தான் அவர் பேசினதே தவிர வேறு எந்த விதத்திலும் இல்லை. இது ஒரு புலம்பலாக ஆதங்கமாக பல பேர் பார்க்குறோம். இதுவும் அரசியல் ஒரு பாணி தான். தொகுதி பங்கீடு பேரம் நடக்கும்போது உங்கள் கட்சிக்கான என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்றதை இவர் 10 மாதமாக நினைவுபடுத்தினா மட்டும்தான் அந்த புள்ளியில் ஜனவரி வாக்கில் பிப்ரவரி வாக்கில் உங்களுக்கு தொகுதி பங்கீடு நடக்கும்போது அப்போ தான் உங்களுக்கு எங்க உங்களுக்காக எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுட்டு வந்தேன், உங்களுக்கே தெரியாதுங்களா, எனக்கு அன்னிலேருந்து கூப்பிட்டுட்டு தானே இருந்தாங்க, நான் அன்றைக்கே கூட சொன்னேன்ல உங்களுக்கு அப்படின்னு அவர் நினைவுபடுத்துறதுக்கு இந்த பாயிண்ட் யூஸ் ஆகும். ஸோ விடுதலை சிறுத்தைகள் இரண்டு வாய்ப்புகளையும் இழுத்து மூடிடுச்சுன்னா திமுக கிட்ட கூடுதல் இடங்களை கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கும். இப்போது இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றம் வராது. கொஞ்சம் அதிருப்தியில் இருந்த வேல்முருகனுக்கும் அவருக்கு தேவையான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இல்லாட்டி கொடுக்கப்பட்டிருக்கு நான் நம்புகிறேன். அதனால் பெரிய அளவுக்கு அங்கேயும் அவரும் வந்துட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். இப்போது இருக்கிற கூட்டணி 99% அப்படியே நீடிக்கும் தான் நினைக்கிறேன் நான்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் விசிகாவை மேம்படுத்த சொல்லும்போது நீங்கள் ஒரு வருட காலமாக ஞாபகப்படுத்தணும் அப்படின்ற போது பொதுவாக திமுகவினுடைய பாணி என்னவா இருக்குன்னா, அந்த கடைசி நேரத்தில் தான் வந்து தொகுதி பங்கீடுகள் எல்லாம் யாருக்கு எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. ஏன்னா அப்போ அந்த கடைசி நேரத்தில் டக்குன்னு யாரும் மாற மாட்டாங்கன்ற ஒரு கால்குலேஷனும் அதில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது விசிகா இவ்வளவு தூரம் பேசினாலும் இப்போ அந்த இடத்துல வந்துட்டு திமுக என்ன மாதிரியான நடைமுறை இன்னமும் இதே தட்டில் தான் வைத்திருப்பார்கள், இதே அளவுக்கு தான் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது.
இப்போ விசிக இன்னைக்கு சட்டப்பேரவையில் வந்துட்டு முதலமைச்சர் சொல்ல ஒரு விஷயத்தை சொல்கிறார், இனி தமிழ்நாட்டில் காலனி அப்படின்ற சொல் இருக்காதுன்றது. ஏன் இத்தனை 4 ஆண்டுகளாக இருந்த இந்த இனம் வரம் ஏன் திடீர்னு காலனி என்ற சொல் இருக்காதுன்ற கோரிக்கையை விஷயத்தை அவர் கொண்டு வர்றாரு? ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுது இல்லையா? உங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம். இதோ பாருங்கள், இனிமேல் தமிழ்நாட்டில் காலனி என்ற சொல்லே இருக்காது, இது யாருக்காக பண்ணது? உங்களுக்காக தான். அப்படின்றப்போ இவர் கூடுதலாக 10 இடங்கள் கேட்கக்கூடிய இடம் பண்ணும்போது உங்கள் கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றிட்டு பண்ணிட்டல, 2 இடத்த குறைச்சிங்க.
அதனால குறைச்சிக்கோங்க.
ஸோ இது எல்லாமே பின்னாடி ஒரு கணக்கு இருக்குது, ஒரு அரசியல் கணக்கு கூட தான் எல்லாமே நடத்தப்படுதே தவிர எல்லாமே மேம்போக்காக நம்ம பார்த்துட முடியாது. ஸோ இவர் இப்படி சொல்லிகிட்டே இருந்தால் மட்டும்தான் குறைந்தபட்சம் 2 இடங்கள் கூடுதல் கிடைக்கும். இவங்க இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் அவங்க குறைத்து கொடுத்தாலும் அவர் ஏற்றக்கூடிய இடத்துக்கு நகர்த்தப்படுவார். இது இப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். கடைசி கட்டத்தில் தான் முடிவாகும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த எண்ணிக்கையில் ஏற்ற இறக்கிறதுக்கு இந்த 10 மாத கால அரசியல் நகர்வுகள் ஒரு காரணியாக இருக்கும்.
ஆனால் விசிகாவுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னா அவங்க திமுக கூட்டணியிலே தான் இருக்கணும், தொடரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த இடத்துல அவங்க வாக்கு வங்கி மற்றவங்களோட பெரிய அளவுக்கு இருக்குது.
இல்லை
ஆனால் நேரடியாக அந்த வாக்குகள் ஒற்றை கட்சிக்கு வராத வரைக்கும் அவர் பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகள்லையுமே அந்த தலித் வாக்குகள்ன்றது அவங்களுக்கும் கணிசமாக போயிட்டு தான் இருக்குது. ஐயா, நம்ம சமூகத்துக்காக ஒரு ஒற்றை கட்சியாக நாம் இந்த விடுதலை சிறுத்தைகளை பார்ப்போம், ஒற்றை தலைவராக நம்ம thirumavalavan ஏற்றுப்போன்ற மாதிரி மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த பொலிட்டிக்கல் ரிஸ்க் அவர் எடுப்பார். மற்றபடி ஏன் இத்தனை ஆண்டுகள் அவர் கட்சியில் இருக்கிறாரு, களப்பணி ஆற்றுறாரு, அவரும் தோல்வியை தழுவி இருக்கிறாரு, அவரும் வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்போ அவருக்கு இந்த சிந்தனை இருக்காதா? ஏன் நாம் தனித்து இயங்கக்கூடாது? சீமான் மாதிரி நான் தனித்து இயங்குறேன், எனக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைந்தபட்சம் 15-20% வாக்குகள் தலித் வாக்குகள் இருக்குது, எனக்கு அது கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும்னு அவர் நம்பிக்கை இருந்தால் அவர் எப்போ இதை செஞ்சிருப்பார்? ஏன் அப்போ செய்யலைன்னா அந்த வாக்குகள் சிதறக்கூடியதுன்னு அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது தங்கள் கொள்கையோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கான திடமாக பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறது நல்லா நினைக்கிறாரு. ஏற்கனவே கொள்கை கூட்டணின்றதுனால பாஜகவையும் பாமக இருக்கிறதுல போக முடியாதுன்றதுனால வேற ஆப்ஷன் அவருக்கு இல்லை. அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் போக்கிடம்லாம் இல்லாமல் இல்லை, என்னை கூப்பிட்டாங்க, நான் போகாமல் இருந்தால் பார்த்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இதுதான் காரணம்.
அது அதிகார பகிர்வு சாத்தியக்கூறாகுமா, சாத்தியமாகுமா 2026 விசிகாவுக்கு திமுக கூட்டணியில்?
இல்லை அப்படின்னா வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. முந்தைய கலைஞர் ஆட்சி காலத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு வச்சிருக்கும் போது கூட அவர் இது மாதிரி விஷயங்களை பண்ணலை. திமுக ஒரு நாள் அதை பண்ண, தமிழ்நாட்டில் இப்படி மாற்று கட்சியினரை உள்ளடக்கிய ஒரு அமைச்சரவையை வந்துட்டு சாத்தியம் இல்லை. அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
அதிமுகவில் ஏன்னா அதுலேயும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ கூட்டணிக்கு அப்புறமா கூட அமித்ஷா, ஆமாம்,
அமித்ஷா வந்து சொல்லும்போது கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். ஒரு வாரம் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி, ஒரு நாள் நீங்கள் மக்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ, கட்சிக்காரங்களாம் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ, அப்படி கிடையாதுப்பா, இப்படி தான் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுகவினர் மட்டும் தான் அமைச்சர்கள்ன்றதை அவர் தெளிவுபடுத்திட்டார். அதுக்கு பிறகுதான் இன்னும் கூட கூட்டணிக்கான கதை வேற ஒரு வலுவான விஷயங்கள் செயல்பட்டுருக்கு. இல்லைன்னா மறுத்திருக்க வேண்டியது தானே. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அமித்ஷா மறுத்திருக்கலாம், நயினார் நாகேந்திரன் மறுத்திருக்கலாம். அவன் மறுக்கவே இல்லையே அதை.
பாமகவை பொறுத்த வரைக்கும் ஃபைனலி அவங்க கடைசியில் எப்படி இருந்தாலும் அதிமுக கூட போவதற்கான வாய்ப்புகள் இருக்கே அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்க இல்லையா, அதுதான் நடப்பதற்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? இல்லை திமுக கூட ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்?
இப்போ அவங்களோட இந்த முழு நிலவு சித்திரை நாள்ன்ற விழா வந்துட்டு பாமக மாமல்லபுரத்தில் முன்னெடுக்கிறாங்க இல்லையா? அந்த விழா வந்து அவங்களுடைய உட்கட்சி பூசல்களுக்கோ இல்லை தந்தை மகனுக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகளுக்கோ ஒரு மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த கட்சி அடுத்து எந்த திசையை நோக்கி நகரப்போகுது அப்படின்றது ஓரளவுக்கு வெளிப்பட்டுரும் நான் நம்புகிறேன். அது வரைக்கும் கூட நாம் இந்த கூட்டணியில் இருந்தால் நல்லது, நாம் அந்த கூட்டணியில் இருந்தால் நல்லதுன்ற பேச்சுவார்த்தைகள், அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, இது அந்த கணக்குகள் இன்னும் போடப்பட்டுக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சித்திரை நிலவு நாள் விழா அது முடிந்தால் மட்டும்தான் பாமகவுடைய அடுத்த கட்டத்தை நகர்வை நாம் சொல்ல முடியுமே தவிர அதுவரை தைலாபுர கணக்கை நம்மளால் கணிக்கவே முடியாது.
இல்லை, அது கடைசி நேரம் வரைக்கும் கணிக்க முடியாதுன்ற சுச்சுவேஷனை சொல்கிறாங்களே.
இல்லை ஓரளவுக்கு இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த இதுலேயே வந்திருந்தா நான் நம்புகிறேன். ஏன்னா அதுக்கான விஷயங்களை தான், ஏன்னா கட்சியை நானே எடுத்து நடத்துவேன்னு சொன்ன மருத்துவரையா இன்றைக்கி அன்புமணி தான் களத்தில் இறங்கி அந்த எல்லா பணிகளை மாநாட்டு பணிகளையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு. எல்லா மூத்த நிர்வாகிகளும் அவருக்கிட்ட தான் பயணிச்சு இருக்கிறாங்க. தைலாபுரம் தோட்டத்துக்கும் போகிறாங்க, இவருடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல எந்த சிதறலும் இல்லை. அது இந்த கூட்டம் இந்த திருவிழாவுக்கு பிறகு அவங்க சரியான திசைக்கு அவங்க பேக் டு ட்ராக் அப்படி மாதிரி நகர்ந்துருவாங்க. அதுக்கு பிறகு நம்ம கண்டிப்பாக இதை பற்றி பேசலாம்.
ஸோ இதில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் சூழல்கள் சார்ந்த உங்களோட பார்வைகள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.